அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா அருள்மறையாம் திருமறையிலே தொழுகையை பற்றி, அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் அதனுடைய அவசியத்தை பற்றியும் அதனால் நாம் அடைந்து கொள்ளக்கூடிய பிரயோஜனங்களை பற்றி எல்லாம் அருள்மறையாம் திருமறையிலே வல்ல ரஹ்மான் அழகாக நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார். அதே போன்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் தொழுகையினுடைய மேன்மை குறித்து நமக்கு அதிகமாக சொல்லி காட்டியும் அந்த தொழுகையை தங்களது வாழ்க்கையில் பேணுதலாக கடைபிடித்து வாழ்ந்து காட்டியும் சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதன் அடிப்படையில் நாம் பார்க்கின்ற பொழுது வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார், வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் என்பதாக. மனித இனத்தையும் ஜின் இனத்தையும் என்னை அறிந்து வணங்குவதற்காக அன்றியே நான் படைக்கவில்லை என்பதாக சொல்லி காட்டுகின்றார். அப்போ மனிதனை படைத்ததின் நோக்கமே அவனை வணங்க வேண்டும் என்பதற்காக, அவனை வணங்குவதற்காக தான் இந்த மனித சமுதாயத்தை வல்ல ரஹ்மான் படைத்திருக்கின்றான் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். இன்னொரு இடத்திலே சொல்லி காட்டுகின்றார், வகாலல்லாஹு இன்னி மஅக்கும் லைன் அகம்து ஸலாத்த என்பதாக சொல்லி காட்டுகின்றார். நிச்சயமாக நான் உங்களுடன் இருக்கின்றேன் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். நிச்சயமாக நான் உங்களோடு இருக்கின்றேன், நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்தி வந்தால் என்பதாக சொல்லி காட்டுகின்றார். நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்தி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களோடு நான் இருக்கின்றேன் என்பதாக வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையில நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆம், அல்லாஹ்வோடு நெருக்கத்தையும் அன்பையும் ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்ட நிகரெல்லா ஒரு அருள்கொடைதான் தொழுகையாக இருக்கின்றது. ஒரு அருள்கொடைதான் தொழுகையாக இருக்கின்றது. அந்த அருள்கொடை எந்த அளவுக்கு நமக்கு பலன் தருகின்றது பாருங்கள். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றது, அல்லாஹ்வுடைய பிரியத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக அமைந்திருக்கின்றது என்பதாக சொல்லப்படுகின்றது. இதைவிட ஒரு மிகப்பெரிய அருள்கொடை வேறு ஏதும் கிடையாது. இதைவிட ஒரு மிகப்பெரிய அருள்கொடை வேறு ஏதும் கிடையாது. எனவே அப்படிப்பட்ட அந்த தொழுகையை நாம் நேமமாக தொழுது வரக்கூடியவர்களாக, நேமமாக தொழுது வரக்கூடியவர்களாக, பேணுதலாக தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த தொழுகையை பற்றி வல்ல ரஹ்மான் சொல்லி காட்டுகின்ற பொழுது அருள்மறையாம் திருமறையில் சுமார் 80 இடங்களில் அல்லாஹ் குர்ஆனில் கட்டளையிட்டு கூறி காட்டுகின்றான், தொழுது வாருங்கள், தொழுகையை நிலைநிறுத்துங்கள் என்பதாக. தொழுகையை நிலைநிறுத்துங்கள், நீங்கள் தொழுகையை கடைபிடித்து வாருங்கள் என்பதாக 80 இடங்களில் வல்ல ரஹ்மான் தொழுகை பற்றி உண்டான செய்தியை நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நமது பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படும், நமது பாவங்கள் எல்லாம் தொழுகையின் மூலமாக மன்னிக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஹி வல் முன்கர் என்பதாக வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றார். நிச்சயமாக தொழுகையாகிறது மானக்கேடான விஷயங்களை விட்டும் உங்களை தடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் அருள்மறையாம் திருமறையில நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஒரு மனிதன் தொழுகையாளியாக இருந்தார் என்று சொன்னால் அவரிடத்தில் கெட்ட செயல்கள் வராது, தீய செயல்கள் இருக்காது என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். அந்த செயலின் பக்கம் அவன் செல்லவே மாட்டான் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். காரணம், அந்த தொழுகை அவனை தடுக்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அந்த தொழுகை அங்கு அவனுக்கு வேலியாக இருக்கின்றது என்பதாக வல்ல ரஹ்மான் நமக்கு சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அதை தான் சொல்லி காட்டுகின்றார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் அந்நிய பெண்ணை முத்தமிட்டு விட்டார். ஒருவர் அந்நிய பெண்ணை முத்தமிட்டு விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் வந்து அதற்குண்டான பரிகாரத்தை கேட்கின்றார். அன்புக்கினியவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். சஹாபா பெருமக்கள் அறியாமல் தவறு செய்து விடுவார்கள், அதை தனிமையில் செய்து விடுவார்கள். ஆனால் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கக்கூடியவர்களாக, பகிரங்கமாக அதற்கு பரிகாரத்தை தேடக்கூடியவர்களாக சஹாபா பெருமக்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் நம்முடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஜினா செய்த சஹாபிகள் கூட வெட்கப்பட்டு நாளை மறுமையிலே கேவலம் அடைவதை விட இம்மையினுடைய கேவலத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதாக எண்ணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், இது போன்று தவறு செய்துவிட்டேன், எனக்கு நீங்கள் தண்டனை கொடுங்கள், இம்மையில் அதற்குண்டான தண்டனையை கொடுத்து விடுங்கள், மறுமையில் நான் வல்ல ரஹ்மானை மகிழ்ச்சியோடு சந்திக்க வேண்டும் என்று ஆவல் கொள்ளக்கூடியவர்களாக சஹாபா பெருமக்கள் இருந்திருக்கின்றார்கள். இந்த சஹாபியும் அப்படிதான் அந்நிய பெண்ணை முத்தமிட்டு விட்டார். முத்தமிட்டு விட்டார். பெருமானாரிடத்தில் வந்து சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், நான் இது போன்ற அந்நிய பெண்ணை முத்தமிட்டு விட்டேன், அதற்குண்டான பரிகாரம் என்ன, எனக்கு தண்டனையை கொடுங்கள் என்பதாக கேட்ட பொழுது, நான் என்ன செய்ய என்பதாக கேட்ட பொழுது, அன்புக்கினியவர்களே, அமைதியாக அந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்தார்கள். அந்த சஹாபி கேட்டுவிட்டு அமர்ந்திருந்தார்கள். பிறகு வல்ல ரஹ்மான் ஆயத்தை இறக்கினார். பிறகு வல்ல ரஹ்மான் ஆயத்தை இறக்கினான். அகீமு ஸலாத்த தரஃபன் நஹாரி வஸலஃபம் மினல் லைலி இன்னல் ஹஸனாத்தி யுத்ஹிபன்ன சய்யிஆத்தி என்ற அந்த ஆயத்தை வல்ல ரஹ்மான் இறக்கினார்.
வல்ல ரஹ்மான் ஆயத்தை இறக்கினான். பகலில் இரண்டு ஓரங்களிலும் இரவின் ஒரு பகுதியிலும் தொழுகையை நீ நிலைநிறுத்துவாயாக, நிச்சயமாக நல்ல காரியங்கள் தீய காரியங்களை அகற்றிவிடும் என்பதாக இது போன்ற ஆயத்தை வல்ல ரஹ்மான் அப்பொழுது இறக்கினார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஆயத்தை ஓதி காட்டினார்கள். நீ செய்த குற்றத்திற்காக, நீ செய்த தவறுக்காக வல்ல ரஹ்மானை வணங்கி வழிபடு, வல்ல ரஹ்மான் உனது பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுவான், இது போன்ற குற்றங்களை எல்லாம் மன்னித்து விடுவான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன பொழுது அந்த மனிதர் கேட்டார், இறை தூதர் அவர்களே, இது எனக்கு மட்டுமா? இதை எனக்கு நீங்கள் இப்பொழுது சொல்லுவது எனக்கு மட்டுமா? அதாவது பகலில் இரு ஓரங்களிலும் இரவில் ஒரு பகுதியிலும் நின்று வணங்கு என்பதாக சொல்கின்றீர்களே, இது எனக்கு மட்டுமா? இதை தொழுதால் என் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக எனக்கு மட்டும் சொல்கின்றீர்களா என்பதாக கேட்ட பொழுது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், என் சமுதாயத்தில் உள்ள அனைவர்களுக்கும் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டிய ஹதீஸை புகாரி ஷரீஃபிலே நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் தவறு செய்து விட்டோம் என்று சொன்னால் அந்த தவறை வல்ல ரஹ்மான் தொழுகையின் மூலமாக மன்னிக்கக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றான் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட அந்த மேன்மையான தொழுகையை இம்மையிலும் பிரயோஜனம் தருகின்றது, நாளை மறுமையிலும் அந்த தொழுகை நமக்கு பலன் தரக்கூடியதாக, உயர்ந்த சோனத்தை உயர்ந்த இடத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடியதாக அந்த தொழுகை அமைந்திருக்கின்றது என்பதாக நாம் பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த மென்மையான தொழுகையை, உயர்வான தொழுகையை, உயர்வான அமலை நமது வாழ்க்கையில் நிரந்தரமாக கடைபிடித்து வரக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த தொழுகையை பேணுதலாக தொழக்கூடியவர்களாக, ஏதோ நாமும் தொழுகின்றோம் என்று இல்லாமல் பேணுதலாக தொழுது அதனுடைய பலனை அனுபவிக்கக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين. صلى الله، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، صلى الله عليه وسلم، صلى الله على محمد، يا رب صل عليه وسلم.